Narpavi, Narpavi, Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லாரும் அப்படி இருக்கிறீர்கள்?
பங்காளி, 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 எப்படி பங்காளி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நீங்க நல்ல சுகமாயிருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
நான் எப்படி இருந்தா என்ன பங்காளி?
இந்த ஏவிடி பார்சல் சர்வீஸ்ல மலையை தூக்கிட்டு போற மாதிரி போஸ்ட் கொடுப்பாரு அவருங்களாண்ணா?
ஏன் இதுக்கு முன்னால ஆஞ்சநேயரை நீ வேற எங்கேயுமே பார்த்தது இல்லையா?
நான் இந்த முறை உங்களுக்கு டிப்ஸ் ஒன்றும் கொண்டு வரவில்லை. உங்களோடு கொஞ்சம் கதைக்க ஆசைப்படுகிறேன். நான் முதல் வீடியோவில் சொல்லி இருக்கிறேன், இந்த வீடியோ ஏன் எதற்கு செய்கிறேன் என்று. பார்க்காதவர்கள் பார்த்து ஆதரவு தரவும். உங்களுக்காக நெடுகலும் வீடியோ போட விருப்பம், ஆனால் டைம் பத்தாது.
மிஸ்டர் ரஜினி முருகன், மிஸ்டர் தோத்தாத்ரி.
டைம் இல்ல.
காரணம் என் மகள்தான் எடிட்டிங் செய்கிறவா, அவ படித்து கொண்டு இருக்கிறாள்.
காலையில 6 மணில இருந்து ரூம்குள்ள உட்காந்து சின்சியரா படிச்சிட்டு இருக்கான்.
என்கிட்ட பிஸ்கெட் இருக்குடா. என்கிட்ட பென்சில் இருக்கு. அப்புறம் பத்திரம் வச்ச பென்சில் பாக்ஸ் இருக்கு. அப்புறம் சென்டில் ரப்பரும் இருக்கு. உன்கிட்ட பிஸ்கெட் இருக்கா? இல்லையே.
மற்றது முக்கியமாக கதைக்க வந்தது என்ன, இவ நிறைய ஜோக் ஆன்மீகத்தில் சொல்லுறான் என்று நினைக்க வேண்டாம். எனக்கு தெரியும் ஒவ்வொருவரும் எவ்வளவு கஷ்டம் கவலையும் உள்ள பாதைகளை கடக்கிறீர்கள் என்று. எல்லோருக்கும் ஏதோ ஒரு மன அழுத்தம் இருக்கும். அப்ப சும்மா சிரிக்கத்தான் இந்த வீடியோ போடுவேன். 4 பேரை அழ வைப்பதை விட ஒரே ஆளையாவது சிரிக்க வைப்பது நல்லதானே. பணத்தை கொடுத்து வேண்ட முடியாதது சிரிப்பு மட்டும்தான். பணத்தை காட்டி அழ வைக்கும் கூட்டங்கள் நிறைய இருக்கிறார்கள். அதிலிருந்து மீண்டு வர வேணும் என்றால் நீங்க சிரிக்க வேணும். அதற்குத்தான் இந்த வீடியோ. என்னுடைய வீடியோ பார்க்கும் ஒவ்வொருவரும் கடவுளின் அருள் பெற்றவர்கள். இது உண்மை. நான் ஒவ்வொரு காலையும் முழுகி 2, 2.5 மணித்தியாலம் சாமி கும்பிட்டுத்தான் டீ குடிப்பேன். நான் எனக்கு மட்டுமல்ல, எல்லோரும் நல்லா இருக்க வேணும் என்று கும்பிடுவேன்.
இந்த ஊரு நல்லா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும், ஒரே கமக்க.
சாரிண்ணே, கைய தூக்குண்ணே.
வேண்டுதல் நிறைவேறணும்னா ஆத்தா தீபத்தை ஆ திறந்து வை.
இது பெருமைக்கு சொல்லவில்லை, சிறு வயதிலிருந்து பழகிட்டேன். அதனால் தான் சொல்லுவேன், பார்க்கும் ஒவ்வொரு ஆட்களுக்கும் பலன் உண்டு. சும்மா எல்லாம் என் வீடியோவுக்கு வர முடியாது. இதை சொல்லும் போது தான் ஒன்று நினைவு வருகிறது. உங்களிடம் கட்டாயம் சொல்ல வேணும். நான் யார் ஹெல்பிங் வீடியோஸ் போட்டாலும் பார்ப்பேன், அது எனக்கு பிடிக்கும். அப்படியான வீடியோவில் இலங்கையில் நிறைய சிறு பிள்ளைகள் நல்ல உதவி கஷ்டப்பட்டவர்களுக்கு நேர்மையாக செய்கிறார்கள். அவர்கள் மேலும் மேலும் வளர வேணும் என்று பாராட்டுகிறேன். அதில் ஒரு மகன் சமீபத்தில் காய்ச்சல் வந்து கண் பார்வை குறைந்து கொண்டு போவதாக ஒரு கவலையான வீடியோ போட்டிருந்தார். நான் அந்த குழந்தைக்காக ஆஞ்சநேயரிடம் கும்பிட்டு அவர்களுக்கு ஒரு ஆறுதல் மெசேஜ் அனுப்பினேன். ஆனால் அந்த மெசேஜுக்கு கீழே ஒரு நல்ல மனம் படைத்த மனிதர் ஒரு குழந்தை கண்ணை இழப்பதை ரசித்து என்னை பைத்தியம் என்று கமெண்ட்ஸ் போட்டிருந்தார்கள். நான் கவலைப்படவில்லை, நன்றிதான்.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
மற்றது இன்னும் ஒன்று, 18 மே இலங்கையில் நடந்த கவலையை பற்றி ஒரு சிறு வீடியோ போட்டேன். அதற்கு சிரித்த முகங்கள் போட்டிருந்தார்கள். சந்தோஷம். எவ்வளவோ பேர் மிகவும் கஷ்டப்பட்டுத்தான் இந்த வீடியோக்கள் செய்கிறார்கள். அதன் பின் நிறைய கதை இது. இதனால் எவ்வளவு பேரின் கவலை, கஷ்டம், வருத்தங்களுக்கு மருந்தாவது. எத்தனை பேர் வெளியூரில் இருந்து தங்கள் நாடுகளை பார்க்க முடியாதவர்களுக்கு கூட உதவுது. யாரும் பார்க்காவிட்டாலும் பரவாயில்லை, கமெண்ட்ஸுகள் போடும் போது யோசித்து போடவும்.
தலைவர் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
கமல், உங்க கழுத்து.
பால் ஆறிரும். அவர் பேரை கெடுக்க வந்திருக்கேன்.
ஓகேவா, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்பா.
வரட்டுமா?
சரி மாமா.
பாய். See you.
அடிக்க மாப்பிள.